நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இப்போ என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பீகார் எலெக்ஷனுடைய வாக்கு எண்ணிக்கையானது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது தபால் வாக்கு எண்ணிக்கையானது நடந்து கொண்டு இருக்கிறது. நான் இந்த வீடியோ எடுக்கின்ற தருணம் வரைக்கும் இந்த தபால் வாக்கு எண்ணிக்கையை எப்பொழுதுமே சரி நாம மிக மிக முக்கியமாக கருதுவோம். மற்றவங்களாம் எப்படி எடுத்துக்கிறாங்களோ தெரியாது. இந்த தபால் வாக்கு எண்ணிக்கையில யார் முன்னிலை பெறுகின்றார்களோ அவங்க தமிழ்நாட்டை தாண்டி மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் இதுவரைக்கும் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது நான் இந்த வீடியோ பேசுகின்ற வரைக்கும் பீகார்ல 243 தொகுதி இருந்தாலும் இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் 92 தொகுதிகள் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்குது. அதில் பாஜக 59 தொகுதிகளில் முன்னணியில் இருக்குது. அப்புறம் ஆர்ஜேடி என்று சொல்லப்படுகின்ற நம்ம லாலு பிரசாத் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா 31 இடங்கள்ல முன்னணியில் இருக்குது. அப்புறம் ஜென் ஸ்வராஜ் பிரசாந்த் கிஷோர் கட்சியானது 2 இடங்கள்ல முன்னிலையில் இருக்குது. மற்றவர்கள் 2 இடங்கள் இருக்கிறாங்க. இந்த மற்றவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவங்கள கூடமா நம்பி அரசு ஊழியர்களும் மற்றும் தபால் வாக்களிக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்ன மாதிரிலாம் இந்த தபால் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் மட்டுமே பதிவு செய்து விட்டு அவங்க போய் தேர்தல் வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போதெல்லாம் வந்து யார் உடல் ஊனமுற்றோர் இருக்கின்றார்களோ, குறிப்பா மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 80 வயதை கடந்தவங்க யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து வீட்டில் இருக்கலாம். அவங்க வாக்குகளை போய் நேரடியாக தேர்தல் ஆணையமானது பதிவு செய்து கொள்ளும். அப்படி இருப்பதனால தபால் வாக்குகளும் இப்போதெல்லாம் கணிசமாக விழுகிறது. அதனால தான் சொல்றேன், தபால் வாக்குல யாரு முன்னிலை பெறுகின்றார்களோ அந்த முன்னிலையானது அப்படியே போயிட்டே தான் இருக்கும். ரெண்டாவது, தபால் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக அரசு ஊழியர்கள் தான். ஆளுகின்ற அரசாங்கத்திடத்துல ஏகப்பட்ட விஷயங்களை எதிர்பார்த்திருப்பாங்க. போன முறை ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ஏகப்பட்ட வாக்குறுதியை கொடுத்திருப்பாங்க. ஸோ இவையெல்லாம் நிறைவேறி இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து வாக்களிப்பாங்க. சாமானிய மக்கள் கிடையாது இல்லையா? கல்வி அறிவு இருக்கு இல்லையா? அரசியலை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ரெண்டாவது, அடுத்த முறை நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை செய்வோம்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது அரசு ஊழியர்கள். அதனால தேர்தலை புரிஞ்சுக்கிட்டு, தேர்தல் களத்தினுடைய நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு, ஆண்ட கட்சியானது நமக்கு என்ன பண்ணிருக்குது, இனி வரப்போற கட்சி என்ன பண்ண போகுது, இப்படி எல்லாவற்றையும் புரிஞ்சு தெரிஞ்சு அதற்கு பிறகு வாக்குகளை செலுத்துகின்றவங்க இந்த தபால் வாக்குல செலுத்துறவங்க இருப்பாங்க. அதனாலதான் இந்த தபால் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் யார் முன்னிலை பெறுகின்றார்களோ அவங்க எல்லா மாநிலங்கள்லையும் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த நொடி பொழுது வரைக்கும் 100 தொகுதி தபால் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்குது. அதுல பாஜக கூட்டணி 61 தொகுதிகள் முன்னணியில் இருக்குது. 35 தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜேடி வந்து பெற்றிருக்கிறது. ஜென்சுவராஜ் 2, மற்றவர்கள் 2, அதே நிலையில தான் இருக்கிறாங்க.
இப்போ நம்ம இந்த கணக்கீடை வச்சு நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்னு கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆகின்றார். ஏன்னா தபால் வாக்குகளுடைய எண்ணிக்கையானது அதிகரித்துக்கிட்டே போகுது, குறையிலேயே. அதே மாதிரி பாஜக கூட்டணிக்கும் ஆர்ஜேடி கூட்டணிக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசமானது அதிகரிச்சு கொண்டே இருக்குது. மொத்தம் 243, பெரும்பான்மைக்கு தேவை 122. ஆனா இப்பவே பாஜக பொறுத்த வரைக்கும் 61 தொகுதியில முன்னணியில போகுது. இப்படி 61 தொகுதியில முன்னணியில போகின்ற பொழுது திடீரென ஒரு சரிவை சந்திச்சா பரவாயில்லப்பா, இனி இந்த முடிவு எப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம சந்தேகிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனா தெளிவா நீரோட்டம் போல பாஜக கூட்டணியானது முன்னிலை பெற்றுக்கொண்டே இருக்குது, ஆர்ஜேடி ஆனது அதை துரத்தி கொண்டே இருக்குது. ஆனா இது தபால் வாக்குகள் மட்டும்தான். சரி, இந்த வெற்றிக்கு யார் காரணம்? ஒருவேளை மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 10,000 அவங்களுடைய வங்கி கணக்கில் போட்டாரு தொழில் செய்வதற்கு, அதுதான் காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு காரணம். ஆனா இன்னைக்கு ஊடகத்துல ஆர்ஜேடி கூட்டணி பின்னடைவு சந்திப்பதற்கு யார் காரணம் தெரியுமா? ராகுல் காந்தி தான் அப்படின்னு அடித்து சொல்றாங்க. ஏன்னா தேஜஸ்வி யாதவ் இளைஞர் பட்டாளத்தை தன் பக்கம் இழுத்து வைத்திருந்தாராம். ஏன்னா நிதிஷ்குமார் ஆட்சியில ஊழல் குற்றச்சாட்டு வைக்க முடியாது, வாரிசு அரசியல் வைக்க முடியாது. ரெண்டாவது, நம்ம நிதிஷ்குமார் ஆட்சியில பீகார் வளரல அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா பீகார் மக்களுக்கு பிரச்சனை இருக்கத்தான் செஞ்சது. என்ன பிரச்சனை இருந்தது? பீகார்ல வேலை வாய்ப்பு இல்லை. அதனால அங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பிற மாநிலத்துக்கு இடம் பெயர்ந்து விட்டார்கள். இப்போ பீகார் மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்ன? அவங்க பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் எதுவா இருந்தது? வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பின்மை பிரச்சனைய தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருந்தாராம். இளைஞர்கள் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. 13 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பீகார் மக்கள். அதுல 3 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பிற மாநிலத்துக்கு போயிட்டாங்க, இளைஞர்களும் போயிட்டாங்க. படிச்சவன் அடுத்த மாநிலத்தை நம்புறதா இல்ல நம்ம மாநிலத்தை நம்புறதா? நிதிஷ்குமார் கொடுத்த வாக்குறுதி எங்க அப்படின்னு வேலை வாய்ப்பு பிரச்சனையை கிளப்பியிருந்தாராம். உண்மையாக ஒவ்வொரு வீடுகளிலும் வேலை வாய்ப்பு இன்மையானது எதிரொலித்ததாம். நிச்சயமாக இந்த முறை பிஜேபி மற்றும் நிதிஷ்குமார் கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனா கள நிலவரத்தை திடீர்னு குறுக்கே வந்து வாக்க திருடிட்டாங்க. அதனால பாஜக வெற்றி பெறுவது இதனாலதான். நியாயமாக மக்கள் வாக்களித்து பாஜக வெற்றி பெறல, பீகார்லயும் வாக்க திருட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாம ஒரு அமைப்பினுடைய பிரச்சனையை மக்கள் பிரச்சனையாக முன்னிறுத்திட்டாராம் ராகுல் காந்தி. வேலை வாய்ப்பு பிரச்சனை என்பது மக்கள் பிரச்சனை, ஆனா வாக்க திருடிட்டாங்க என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனை. சரியா வாக்காளர் பட்டியல் தயாரிக்கல, ரெண்டாவது வாக்காளர் பெயர் சேர்ப்போ நீக்கமோ புதியவர்களை இணைப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டியது. அது மட்டும் இல்ல, இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையை வேற சேர்த்தே கிளப்பிட்டாரு நம்ம ராகுல் காந்தி. ஆனா எஸ்ஐஆர் என்பது இப்ப மட்டுமா நடக்குது? அதுலயும் 35 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லோருமே வந்து எஸ்ஐஆர் பார்த்திருப்பாங்க. அதனால இது மக்கள் பிரச்சனை கிடையாது. எஸ்ஐஆர் பிரச்சனை என்பது அது தேர்தல் ஆணையம் இல்ல மத்திய அரசாங்கத்துடைய பிரச்சனை. இதனால யாருடைய வாக்கும் பறிக்கல என்ற விஷயமானது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனா கடைசி தேர்தல் வரைக்கும் ராகுல் காந்தி வாக்க திருடிட்டாங்க, வாக்க திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே கடைசி வரைக்கும் சாலை போடல, குடிநீர் கொடுக்கல, கல்வி அறிவு சரியா இல்ல, பள்ளி கட்டிடங்கள் இல்ல, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்ல, விவசாயத்துக்கு முன்னுரிமை தரல, ரெண்டாவது வேலை வாய்ப்பு இல்ல, இந்த பிரச்சனையை திசை திருப்பிட்டு வாக்க திருடிட்டாங்க, வாக்க திருடிட்டாங்க அப்படின்னு ஒரு பவர் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு பீகார் மக்களை ஒட்டுமொத்தமாக திசை திருப்பி பாஜகவுக்கு ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணி பீகாரையும் பாஜக மற்றும் நிதிஷ்குமார் கூட்டணியை வெற்றி பெற செய்து விட்டாரு. இப்போ நிலவரம் பாத்தீங்கன்னா 243 தொகுதியில 121 தொகுதிக்கு தபால் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது. அதுல பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 72 முன்னணியில் இருக்கின்றார்கள். இந்தியா கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற ஆர்ஜேடி அந்த கூட்டணி 44 இடங்கள்ல முன்னணியில் இருக்குது. ஜென் சுராஜை பொறுத்த வரைக்கும் 3 இடங்கள்ல முன்னணியில் இருக்கிறாங்க, மற்றவர்கள் 2 இடங்கள்ல இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி பீகார்ல தோல்வியடைவதற்கு பிரச்சாரத்தை திசை திருப்பினாரு ராகுல் காந்தி. அது மட்டும் இல்ல, பெண்கள் வாக்க கவருவதற்காக பாஜக 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 10,000 கொடுத்தது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ பெண்கள் வாக்க கவர வேண்டும் என்றால் என்ன பண்ணிருக்கணும்? இந்த ஆர்ஜேடி கூட்டணியில வந்து பெண்கள் பிரச்சார நட்சத்திர பேச்சாளர்களை இறக்கிருக்கணும். காங்கிரஸ் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இந்திரா காந்தியாக கருதப்படுறவங்க வந்து நம்ம பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, அவங்கெல்லாம் எங்க பீகார் தேர்தலில் பெண்கள் வாக்குல கவருவதற்கு பிரியங்கா காந்தியும் சோனியா காந்தியும் களத்துல இறக்கிருக்கணும். சோனியா காந்தியை பொறுத்த வரைக்கும் வயதுல மூத்தவங்க, அவங்க தேர்தல் களத்துல அதிகமா பணியாற்ற முடியாது. ஆனா பிரியங்கா காந்தி எங்க? அப்போ பிரச்சாரத்துக்கே வராம பெண்கள் வாக்குகளை பாஜக பக்கம் தள்ளி போட்டு கடைசி நாள்ல வந்து நானும் பீகார் எலெக்ஷன்ல வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி நாங்க வெற்றி பெற்றுடுவோம், பிரச்சாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் தேஜஸ்வி யாதவ்லாம் நினைச்சாங்கன்னா முட்டாள்தனம் இல்லையா? பிரதமர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல நாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு உள்நாட்டு பிரச்சனையை எதிர்கொள்ளணும். ஆனா அவர் கூட வந்து பீகார் எலெக்ஷன்ல 10 முறை பேசுறாரு. ஆனா பிரியங்கா காந்திக்கு என்ன பிரச்சனை? அப்போ ஆர்ஜேடி கூட்டணியில இவங்க கைகோத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆனா பெண்கள் வாக்குகளை கவர்வதற்கு பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கலாமே, ஏன் பிரச்சாரத்துக்கு வரல? மொத்தத்துல இந்த 10,000 ரூபாய் கொடுத்து பாஜக பீகார்ல ஜெயிக்கல. காங்கிரசுடைய சொதப்பல் காரணமாகத்தான் பீகார்ல பாஜக வெற்றி பெறுகின்ற நிலையை எட்டி இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இப்ப தபால் வாக்குகள் தான் போயிட்டு இருக்குது. இப்ப 130 தொகுதிகள் எண்ணி இருக்கிறாங்க. இந்த 130 தொகுதிகள்ல பாஜக பொறுத்த வரைக்கும் 75 தொகுதிகள்ல முன்னணியில் இருக்குது. அப்புறம் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 50 தொகுதிகளில் முன்னணியில் இருக்குது. ஜென்சுராஜ் 3 இடங்கள், மற்றவை 2 இடங்கள். இதுல முக்கியமான ஒரு பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே வருது. பாஜகவினுடைய தபால் வாக்கு எண்ணிக்கையில முன்னிலை பெறுகின்ற தொகுதி வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா இந்தியா கூட்டணியினுடைய தபால் வாக்கு எண்ணிக்கையில அதனுடைய தொகுதி எண்ணிக்கையானது ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னும் 130 தான் எண்ணிருக்காங்க. இன்னும் பாதி தொகுதிகளுக்கு மேலாக எண்ண வேண்டியதா இருக்குது. இன்னும் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் எப்படி அமையும் என்று நம்மளால சொல்ல முடியாது. இது முதற்கட்டம் தான். ஆனா எனக்கு என்னவோ தொடர்ந்து 3 முறை நிதிஷ்குமார் அவர்களே அங்க முதலமைச்சராக இருந்தனால அந்த மக்கள் நிதிஷ்குமார் மீது நம்பிக்கை இழந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பாஜக முதல்வர் வேட்பாளரை மாத்தி இருந்தாங்கன்னா பீகார்ல இன்னும் இந்தியா கூட்டணி பாஜக தொட முடியாத அளவுக்கு அதிரி புதிரியா வெற்றி பெற்றிருக்கும். கருத்து கணிப்புகள் வந்த மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா முடிவுகள் அமைந்திருக்கும். ஆனா இப்போது நீயா நானா என்ற நிலைதான் இருக்குது. இந்த வீடியோவை நான் இப்ப இங்க முடிக்கிறேன். மீண்டும் நாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான முடிவுகள் வந்த பிறகு நாம பேசுவோம். பீகாருடைய வெற்றி தோல்விக்கு காரணமாக எவை அமைந்தது என்பதை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். அடுத்தடுத்த கருத்துக்கள் பொறுத்துருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். நன்றி நண்பர்களே.